உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு லூர்து தொலைக்காட்சி நேயர்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த தவக்கால சிந்தனைகள்ல இந்த நாளில் நற்செய்தி பகுதி யோவான் பதினொன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஏழு வரை உள்ள இறை வார்த்தைகளை நாம் தியானிக்க அன்போடு அழைக்கிறேன். வேதாகமம் அப்படிங்கிறது சட்டங்கள், திட்டங்கள், இறைவன் கொடுத்த கட்டளைகள் அப்படின்னு சொல்லி எல்லாவற்றினுடைய தொகுப்பு வேதாகமம் அப்படிங்கிறது நாம் அணிந்ததே. குறிப்பா நம்ம சொல்லணும்னா இன்றைய சமூகம், இன்றைய சமுதாயம் ஒரு வாழ்க்கையை அனுபவித்து வாழ வேண்டும், கொண்டாடி வாழ வேண்டும் என்று நினைக்கிற சூழ்நிலையில ஆலயத்திற்கு போவது, இறை வார்த்தை வாசிப்பது, ஜெபமாலை சொல்வது போன்ற காரியங்களில் நேரத்தை செலவிடுவதற்கான சூழ்நிலைகள் குறைவு. யோவான் நற்செய்தி பத்தாவது அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தை சொல்வது, திருடுவதற்கும் கொள்ளையிடுவதற்குமே அன்றி திருடர்கள் வருவதில்லை, ஆனால் நானோ ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாழ்வு பெறும் பொருட்டு வந்தேன்னு சொல்லி ஆண்டவர் இயேசு தன் வருகையினுடைய நோக்கத்தை முத்தாய்ப்பாய் பதிக்கிறார். இந்த நாட்களுடைய சட்ட திட்டங்களை நாம் கடைபிடிப்பதற்குரிய சூழ்நிலைகளை நாம் உணர்கிறதில்லை. ஆனா இந்த ஏன் ஆண்டவருடைய வருகை எதற்காக அப்படிங்கிறத நாம் உணர்ந்து கொள்கிற போது, புரிந்து கொள்கிற போது, நமக்காய் பலியாக்கப்பட்ட செம்மறி இவர், நம்மேல் சுமக்கப்பட வேண்டிய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார், நம் பாவங்களுக்காய் அவர் காயப்பட்டார் அப்படிங்கிறத உணர்த்துகிற உன்னத நிகழ்வாக இந்த நாள் இருக்கிறது. குறிப்பா இன்னைக்கு நற்செய்தியில பார்க்கிறப்ப அந்த இறைவார்த்தை இப்படியே தலைமை சங்கத்தில் கூட்டிக் கொண்டு சொல்லுகிறார்கள், விட்டுவிட்டோம் என்று சொன்னால் இவன் வளர்ந்து விடுவான் என்று சொல்லி இயேசுவின் மீது பொறாமையினால் பேசுகிறார்கள். அப்போது அங்கு தலைமை குருவாக இருந்த கயபா ஆண்டவரால் தூண்டப்பட்டு அவர் சொன்ன வார்த்தைகளை பாருங்க, இனம் முழுவதும் அழிந்து போவதை காட்டிலும் ஒரு மனிதன் மட்டும் மக்களுக்காக இறப்பது நல்லது என்பதை நீங்கள் உணரவில்லையா என்று சொல்லுகிறார்கள்.
அப்ப இயேசுவுக்கு எப்படிப்பட்ட ஒரு முடிவு இருக்க போகிறது? இந்த பொறாமையின் காரணமாக தூண்டப்பட்டு அவர்கள் இயேசுவுக்கு எதிராக எப்படி செயல்படுகிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பாருங்க, அடிப்பதற்காகவே வளர்க்கப்பட்ட செம்மறி ஆண்டவர் இயேசு. ரொம்ப அழகா சொல்றார், எல்லாத்துக்காகவும். இன்னைக்கு நம்ம ஒரு குட்டி சின்ன இலக்குக்குள்ள நம்ம நிர்ணயிச்சுக்கிறோம். ஏதோ ஒரு இனத்திற்காக மட்டும் இந்த இயேசு இல்லை. கயப்பா சொல்றது, உலகத்தின் கடைகோடி வரை இருக்கிற எல்லா எல்லைகளில் இருக்கிற மக்களும் மீட்பு பெறுவதற்காக இந்த செம்மறி ஆடு அடிக்கப்பட போகிறது. என்ன பாவம் செஞ்சார்? என்ன தவறு செஞ்சார்? என்ன குற்றம் செஞ்சார்? போன இடங்கள்லாம் நன்மை தான் செஞ்சாரு. அற்புதங்களை செய்தார், அதிசயங்களை செய்தார், மக்களுக்கு சுகப்படுத்தினார், நல்ல வார்த்தைகளை போதித்தார், திருச்சபையின் விழுமியங்களை கற்பித்தார், இறையரசின் லட்சியத்தை விதைத்தார். இதெல்லாம் அவர்களுக்கு எதிராய் இருந்த காரணத்தினால் அவர்கள் இயேசுவுக்கு எதிராய் தூண்டப்பட்டார்கள். இயேசுவை எப்படியாகிலும் கொல்ல வேண்டும் என்று சொல்லி முனைப்போடு காத்திருந்தார்கள். யோவான் பத்து பத்து, தன் ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு, அறகுறையா இல்லை, ஏப்ப சோப்பையா இல்லை, முழுமையாய் நிறைவையாய் பெற்றுக்கொள்வதன் பொருட்டு தன்னையே முழுவதுமாய் கையளிக்க ஆண்டவர் இங்கு தயாராக இருக்கிறார். அதைத்தான் யோவான் நற்செய்தி மூணாவது அதிகாரம் பதினாறு பதினேழு ரொம்ப அழகா சொல்லுது. தன் ஒரே பேரான மகனை நமக்காக இழக்கும் பொருட்டு தந்தை கடவுள் தம் ஒரே மகனை தியாகம் செய்தார் அப்படின்னு வாசிக்க கேட்கிறோம். ஏதோ யூத மக்களின் நலனுக்காக, ஒரு இனத்திற்காக, ஒரு குலத்திற்காக அப்படின்னு ஒரு அடைபடாமல் உலகின் மீட்புக்காக, ஒட்டுமொத்த உலகத்தின் மாட்சிமைக்காகன்னு சொல்லி ஆண்டவர் இயேசு தன்னை முழுவதுமாய் கையளிக்க வருகிறார். ஆண்டவருடைய பிரசன்னத்துல ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, பொறாமையினால் நானும் பல சமயங்களில் தீமைகள் செய்திருக்கிறேன். மற்றவர்கள் நல்லது செய்கிற போது அவர்களை தட்டி கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் அவர்களுக்கு தீங்கு இழைக்காமல் இருப்பதற்குரிய நல்ல மனதை, ஞானத்தை எனக்கு தாங்கன்னு சொல்லி கேட்போம். கயபாவை போல ஆண்டவரே, தீமைக்கு துணை போகாமல் நன்மைக்கு துணை போக இந்த தவக்காலத்தின் இறுதி நாட்களை பண்படுத்துங்க. குருத்தோலை ஞாயிறு நாளைய தினம் விசேஷமாய் ஓசன்னா ஓசன்னா என்று மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு அவர்கள் சத்தமிட்டு சென்றது போல ஆண்டவருக்கு சாதரவாயும் நான் இருக்கிறேன். அதன் பிற்பாடு என் வாழ்க்கை முறைகள் அவருக்கு எதிராய் இருக்கிறது, சங்கடமாய் உள்ளது. உணர்ந்திருக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாய் நானும் ஒரு செம்மறி ஆட்டை போல இதோ ஆடுகள் வாழ்வு பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாழ்வு பெறும் பொருட்டு என்னையே கையளிக்கிறேன் என்று சொல்லி முழுவதுமாய் ஒப்பு கொடுக்க அர்ப்பணிக்க ஜெபிக்கிறேன். ஜெபம் கேட்டு நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.